வணக்கம். இந்த தொகுப்பில் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை முதலியவற்றை விலக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மிக எளிமையான முறைகள் பற்றி பார்ப்போம். sitharkal எந்த ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தாலும் அதற்கு ஒரு மாற்றாக எளிமையான முறைகள் பற்றியும் சொல்லியுள்ளார்கள். அதை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். பில்லி சூனியம் ஏவல் விலக புதிய மஞ்சள் துணியால் திரி போட்டு விளக்கு ஏற்றி வந்தால் பில்லி சூனியம் பேய் பிசாசு அண்டாது என்று கூறியுள்ளார்கள். இந்த மஞ்சள் துணியால் திரி போட்டு விளக்கு ஏற்றுவது நாம் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் செய்ய வேண்டும். மற்றொரு முறையும் உள்ளது. செய்வினை தோஷங்கள் அகல சிவன் கோவிலில் உள்ள கால பைரவரையும் பெருமாள் கோவில் உள்ள சக்கரத்தாழ்வாரையும் நாம் வழிபட வேண்டும் என்று குறிப்பும் தந்துள்ளார்கள். அதேபோல் நாம் கோவிலுக்கு செல்லும் பொழுது வெறும் கையுடன் செல்லக்கூடாது. நன்றி.